Hey guys, welcome back Ganesh. வழக்கம் போல இந்த வாரம் நடந்த சில காமெடி சம்பளம் தான் தொகுத்து கொண்டு வந்திருக்கேன். வீடியோ பார்த்து சிரிச்சிங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட மேப்பை கொடுத்துட்டு மேப்பை பார்த்து சொல்லுமான்னா நடு புதருள்ள கூட்டு வந்து விட்டுருக்காங்க. சார் ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுக்கப்புறம் எதனா வெத்தலையில மை தடவி தான் டேங்கை வெளில எடுக்கணும்.
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேன்.
இந்த ஏஸ்தட்டிக் போஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட வச்சுக்கணுங்க. அம்மா முன்னாடி கொடுத்தா இப்படிதான்.
Hey, come on girls, இது இன்ட்ரோ டைம். இவன் யாருன்னு இப்போ சொல்லட்டா?
ఏంటి సరిగ్గా నుంచోమంటే ఇలా అంటావు అలా అంటావు అంటావు.
சார் அவங்களால ஏற முடியாம கஷ்டப்படுறாங்க சார். அதால சேர் எடுத்துட்டு வந்து போட்டு உதவி செய்யறாரு. என்ன மேடம் போஸ்ட் கொடுக்குறீங்க, இப்படி நடந்து வாங்கன்ட்டு போட்டோகிராஃபர் சொல்ல, அவங்க லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட்ல கை காட்டுறதா லெஃப்ட்ல போறாங்கன்னு அர்த்தம் இல்ல, உங்களை போங்கன்னு பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஓடி போய் ஏறினா அவரோட கெத்து குறைஞ்சுன்னு பொறுமையா வர பத்து நிமிஷம் பொறுமையா வாங்கன்னு கதவு சாத்திரி கிளம்பிட்டாங்க. அவரும் பொறுமையா சொல்லி சொல்லி பார்த்துருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல கடுப்பாயிட்டாரு. கண்ணாம்பூச்சாலான்னு கண்ணை மூடி நிக்க சர்ப்ரைஸ்னு ப்ரொஃபசர் வந்து நிக்கிறாங்க. என்ன இன்ஸ்பெக்டர் ஆட்டோல போறீங்கன்னு ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன், அதுக்குள்ள அரெஸ்டாமா? சார் டீ போறதுக்கு அரை மணி நேரம் ஆகுதுன்னா ஒரு காம்பவுண்டு மேல நின்று தான் பாலே ஊத்தின்னு இருக்கிறாரு. அவரோட அவசரம் புரியாம நீங்க வேற இப்ப டெக்கரேஷன் வேற பண்ணுகிறீங்க. கொடுங்க சார். தம்பி வருங்காலத்துல பெரிய ஆளா வருவார். இப்பயே ஆக்சிடென்ட் மாதிரி வானத்தெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரே நாள்ல காலை கட்டையாகிறன்னு வந்துக்கிறாரு அவரு. காருக்குள்ள நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துறது கூட ஒரு விதத்துல பரவாயில்லைங்க, எல்லாமே பண்றதுதான். ஆனா இதெல்லாம் நியாயங்களா? தங்கச்சி கிட்ட டிராபிக்ல காரை கொடுத்துட்டா பின்னாடி அண்ணன் ரெடியா இருக்கிறாரு. சோறு ஊட்டுற மாதிரி ஊட்டினா பரவாயில்ல சார், ஜேசிபி லாரியில லோடு ஏத்துற மாதிரி ஏத்துறாரு. அடிதாஸோட சிஇஓ தனியா பிரிஞ்சு வந்து ஆடின்னு ஒன்று ஓபன் பண்ணிக்கிறாரு. தாசு பின்னாடி வருதுங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்ட வந்து இந்த கேள்வியை கேட்ப நீ? மார்க்கெட்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தர்பூசணி அதை கொண்டு வந்திருக்கிறாரு.
அமெரிக்கன் டூரிஸ்டரை கூட பார்த்துருக்குறேங்க, ஆனா ஆப்பிரிக்கன் டூரிஸ்டரை முத முறையா பார்க்குறேன்.
Samina, mina, sangalewa. This time for Africa.
Baggy பேண்ட்டை எப்படி பயன்படுத்தணுங்கிறத இவரை பார்த்து தாங்க கத்துக்கணும்.
Tecnologia! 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 Tecnologia!
உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு நேற்று சொந்தக்காரங்களை பார்க்க போயிட்டு இன்னைக்கு வராங்க. அந்த உருளைக்கிழங்கு ஒட்டின்னு வரமாட்டுது.
போங்கு ஐயா போங்கு போங்கு.
ஆன்லைன்ல பார்க்கும்போது அருமையான ட்ரெஸ்ஸாக இருக்குது, வாங்கி போட்டால் மட்டும் ஏங்க இப்படி? ஏற்கனவே வாழ்க்கை நல்லா சர்க்கிளில் போய்கிட்டு இருக்குன்னு தான் படம் பார்க்க வந்திருக்கிறாரு. இந்த மாதிரி எனக்கும் போகணும்னு ஆசைப்பட்டு மனைவி கேட்க, இதை முதல்ல சொல்றது இல்லைங்களா, இந்த ரெடி பண்ணிட்டு வரேனே. ஃபைவ் ஜினா five G, six G, ten G வந்தால் கூட இவ்வளவு ஃபாஸ்ட்டாக டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆகாதுங்க. ஒரே சமயத்தில் பல வேலைகளை செய்வீங்களாமே. மஞ்சள் கலர்ல ட்ரெஸ் போட்டுன்னு வரணும்னாங்க, இதுவும் மஞ்சள் கலர்ல தானே சார் இருக்குது. பசங்க முடி வெட்டினா வெட்டுறது சரியில்லைன்னு வாத்தியாரை கூட்டம் போயிட்டு செலவு பண்ணி வெட்டி கூட்டு வந்துருக்கிறாருங்க. எப்படி எப்படிலாம் எந்தெந்த சாப்பாடை சாப்பிடக்கூடாதோ அப்படி எப்படிலாம் சாப்பிடுவார் அவரு. ஏங்க தண்ணி டேங்க தண்ணி டேங்க் மாதிரி வச்சா பரவாயில்ல, அந்த டேங்கை பாருங்க. மேனுவல் கீர் காரா ஓட்டி பழக்கப்பட்டவருங்க, திடீர்னு ஆட்டோமேட்டிக்காக கையில் கொடுத்தீங்கன்னா அவங்க அவங்க பர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான் போனஸ் தருவாங்களாமா. அதை பர்ஃபார்மன்ஸ் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
கொல்லிமலை நாகம் நான் என்னை சுத்தாதே.
கார்ல போகும்போது போர் அடிக்குமா சார்? என் பக்கத்துலேயே சித் ஸ்ரீராம் சார் உக்காந்து வருவாரு.
கோரினால் வானம் வாழாதா.
திருப்பதி பிரசாதத்தை கையில வச்சு வீடியோ எடுத்தா எனக்கு அப்பா தரீங்கன்னு வாங்கிட்டு போறாரு. ராங் வேலை வந்தவர் அவரு. சாயங்காலமானா கூட வண்டி எடுக்க மாட்டேன்னு கையை கட்டிட்டு உக்காந்துட்டாரு.
ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும்.
தங்கச்சி சுட்ட லட்டை பாசமா ரோட்ல கொண்டு போய் உடைங்க சார். ஃப்ரிட்ஜில் தட்டி ஃப்ரிட்ஜுக்கு டேமேஜ் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
വേനലിൽ പൊള്ളാതെ നീർ പെയ്തു നീ.
ஏங்க டீ என்னங்க குழம்பு கரண்டியில போட்டுனுக்கிறீங்க? அவங்க ஆறு மாசம் பிரெக்னன்சில கூட அவ்வளோ பெருசு இல்லைங்க, நீங்க நார்மலாவே அப்படிதான் இருக்கிறீங்க.
അച്ചു എത്ര മാസമായി?
ஹோட்டல்ல போயிட்டு சூஷி ஆர்டர் பண்ணிருப்பார் போல, சோறு வந்துச்சு சாம்பார் எங்கன்னு வெயிட் பண்ணுகிறாருங்க.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
உலகத்துல எல்லாரும் அப்டேட் ஆகி போயிட்டே இருக்கிறாங்க, நம்ம தான் ஒரே இடத்துல நின்னுக்கிறோங்க.
அட்வென்ச்சர் வண்டியில காலை எட்டலையா? கவலையே பட வேண்டாம். ஹீல்ஸ் எதுக்கு தயாரிச்சு வச்சிருக்கிறாங்க? நல்லா காண வச்சாலே எங்களால் திறக்க முடியாதுங்க. இந்த மாதிரிலாம் மறைச்சு ஒழிச்சுலாம் வேணாம் சார். பிஸ்னஸ் டைம்ல பல கால் வருங்க அவருக்கு. ஒவ்வொன்றத்தையும் பேசிட்டு இருந்தா டைம் வேஸ்ட்ல. அதான் பவுச்சு செஞ்சு மாட்டிக்கிட்டாரு சார். பின்ன கேர்ள் ஃப்ரெண்டு காலை இன்னொருத்தர் ஒரு பிடிச்சி தடவிட்டு இருந்தா கோவம் வராதாங்க? குளிருதுங்க, மூஞ்சி கழுவக்கூடாது, ஆனா கழுவணும். ஏதாச்சும் வழி இருக்குதுங்களா?
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பா.
பிக்னிக் மாதிரி போக போறோம், ஆளுக்கு முடிஞ்சதை வீட்டுல இருந்து கொண்டு வாங்கன்னு சொன்னா மந்திரம் சொல்றது மட்டும் இல்லைங்க, பாடுவாரு, ஆடுவாரு, ஏன் டிஜே வேலையை கூட சேர்த்து பார்ப்பாரு. அருமையான ரசம் செய்வது எப்படி யூடியூப்ல டுட்டோரியலை போட்டு கண்ணாடி கிளாஸ்ல ஊத்திருக்கிறாங்க. நாளைக்கு காலையில வீட்டுல தெய்வ கலாச்சியத்தை கொண்டு வரேன்னு சொல்லி படுத்தவங்க அவங்க. ரேபிடோ பிரீமியம்ல போறேன்னு சொல்ல ரேபிடோல எதுங்க பிரீமியம் இருக்கு?
நான் பண்ணுவேன் நீ போலீஸ் இல்லன்னா.
மெகந்தி கிளாஸ் போயிட்டு வந்தாலும் போயிட்டு வந்தாங்க, கையை காலு எதையுமே விட மாட்டேங்கிறாங்க.
Ba-do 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 ba-do.
நம்மலாம் ஒரு முட்டையை ஊத்துனாலே திருப்பி போறதுக்கு திணறணும். இத்தனை முட்டையை ஊத்தணுங்களா?
Messi, immens Messi.
அவங்களுக்கு மட்டும் கடிச்சா ரப்பர் மாதிரி இழுக்கிற மாதிரி வருது, எனக்கு ஒண்ணுமே வரலையேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீயா உட்காருவாமேன்னு உட்காந்தாங்க, இதை பிச்சு கொடுன்னு கையில கொடுத்துட்டு போயிட்டாங்க. உலகத்துல யாருக்கும் அடிக்காத அளவுக்கு அதிர்ஷ்டம் அவங்களுக்கு அன்னைக்கு அடிச்சிருக்கு சார். கணவரோட பர்ஸ்ல ஒரே ஒரு ஐநூறு ரூபா தாள் இருந்ததை பார்த்து கஷ்டப்பட்டு நாலு இருபது ரூபா தாளா வச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க ஐநூறு ரூபா தாள.
போல யாரும் இல்லையே.
சார் அவங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல பொருள் வச்சிருக்கிறத பார்த்தா பொருள் வச்சிருக்கிறாங்களா கடை வச்சிருக்கிறாங்களான்னு தெரியல. கருவேப்பிள்ளைய வாயில கடிச்சிட்டு நிக்க இது ஒரு புதுவிதமான போஸ்ட்னு மனைவியும் செய்ய சொன்னாரு. அவங்க பாட்டுன்னு நடந்துகிட்டே ரிவர்ஸ்ல போவோம், ஆட்டோக்காரர் கூட நின்று ஆட ஆரம்பிச்சிட்டாருங்க.
நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. அட அச்சுக்கு இன்னா அச்சுக்கு.
இது விஐபி ரூம் சார், யாரும் உள்ள வந்துடாதீங்கன்னு எழுதி ஒட்டியிருக்க. அப்படி யாருங்க அந்த விஐபி?
சீக்கிரம் எதனா மருந்து கிருந்து கொண்டு வாங்க, வீடு எங்க பார்த்தாலும் வீங்கி போயிருக்குது. சும்மா சும்மா சாமான் கழுவ முடியலங்க, அதான் மொத்தத்தையும் ஒரே முட்டை போட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்க.
அன்பின் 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 அன்பினில்
யாருக்கும் தெரியாம கிளாஸ் ரூம்ல பூந்துடலான்ட்டு உள்ள வந்து உக்கார தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு ஜீன்ஸ் பேண்டான்னு அள்ளி வாரி போட்டுன்னு இருந்தாரு. சைடிஷா சைடிஷா சாப்பிட்டா பரவாயில்லையேங்க, சோறு மாதிரி குலோப் ஜாமா போட்டுன்னு போனா. நீங்க கேம்ல வண்டி ஓடுறது கூட பிரச்சனை இல்லை, ஆனா அந்த கீர் பாக்ஸுக்கு பதில் உரல வச்சிருக்கீங்க பாத்தீங்களா? அவங்கள வித்தியாசமான முறையில வரைவாங்க போல. ஆனாலும் எப்படி நம்புற ஆளுங்க ஒத்துக்கிறாங்கன்னு தெரியலையே. ஒரு கட்டடத்துக்குள்ள ஓராயிரம் கடை நடத்தி நிறுவுறாங்க அவங்க. வீடியோட கடைசி வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.